ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாடகர் ஜெயச்சந்திரன் வந்து நேற்றுக்கு வந்து கேரளாவில் அவங்க சொந்த ஊரில் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறார். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து தமிழில் வந்து ஏகப்பட்ட பாடல் இளையராஜா மியூசிக்கில், எம்எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கில் பாடியிருக்கிறார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குரல். அந்த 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 பாடகருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற விதமாக அவரோட பாடல்களை ஒரு சில வரிகளை பாடலான்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமான ஒரு நாலஞ்சு பாட்டு ஞாபகப்படுத்தலான்னு பார்க்குறேன். முதல் பாட்டு வந்து, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கு ஏத்தியாச்சு, பொன்மான ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அப்புறமா சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன் கண்ணம்மா, வரிகள் ஞாபகம் இல்லை. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் நீரலைகள் நீந்தி வர நெஞ்சிரண்டின் நினைவலைகள். வாணி ஜெயராம் கூட சேர்ந்து பாடினது. அதில் எம்எஸ் விஸ்வநாதனும் கடைசியில் பாடியிருப்பார். அபூர்வ ராகங்கள், ரொம்ப அற்புதமான பாட்டு. அதுக்கப்புறமா மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இங்கு நீ இல்லாது வாழும் வாழ்வு ஏனோ, உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். பாடினோடனே சுசிலா அம்மா தொடருவாங்க. அருமையான பாட்டு. அதே போல் கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே என் மானே, பறிக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவழ மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லை நெஞ்சுக்குள்ளே கூச்சம், கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே என் மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, மனசு தடுமாறும் அது நினைச்சா நிறம் மாறும். அது ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு. அதில் வந்து பாதை ரெண்டு மாடு ரெண்டு வாதி ரெண்டு போகும் அப்படிங்கிற இடம் வரும். வண்டி ஒன்று பாதை ஒன்று மாடுகள் எங்கே போகும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது மாதிரி ஏகப்பட்ட பாட்டு. அவர் பாடின பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு நிறைய இருக்குது. அதில் என் மனசுக்கு பட்டது அது மாதிரி ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்று தேடுது, ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அற்புதமான பாட்டு. அவர் இறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக இந்த ஒரு சில பாடல்களை பாடினதில் எனக்கு கொஞ்சம் ஆத்ம திருப்தியாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.